கையாளணும். அப்போ ஆசைப்படுவதற்கு மாம்பழம் என்று ஒண்ணு இருக்குதா? இல்லையே. அப்போ அந்த ஆசையை அவர் துறக்கிறார் அங்கேயே. ஆசைப்படுவதற்கு ஒண்ணு இல்லாட்டி அந்த ஆசை அங்கே துறக்கப்படுகிறது. கோபப்படுவதற்கு ஒண்ணு இருக்குதா அவருக்கு? இல்ல, கோபப்படுவதற்கு ஒண்ணு கிடையாது. அப்போ கோபத்தை அங்கே துறக்கிறார். அப்போ ராக தேச மோகம், அந்த ஆசை கோபம் மாயை இங்கே துறக்கப்படுகிறது. அந்த தீ இங்கே தணியப்படுகிறது, அந்த தீ அழியப்படுகிறது. அப்போ இந்த தீ அழிய அழிய அணைய அணைய அப்ப அவர் இந்த சாந்த சுவையை தான் கையாளுகிறார், இனிமையான சுவைக்கு வருகிறார். அப்போ அந்த ராக தேச மோகம், இந்த ஆசை கோபம் மாயைக்குள்ளத்தான் இந்த உலகம் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இந்த கண்ணால் பார்த்து, காதால் கேட்டு, மூக்கு நாக்கு உடல் என்ற சென்சர்களால் உருவானதை வெளியில் இருக்கு, அது நிஜமாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அதுக்கு நாங்கள் ஆசைப்படுறோம், அப்படி கோபப்படுறோம், அதை பெற்றுக்கொள்ள முயற்சி பண்றோம், அதை ஒதுக்கி வைத்து அதை அஹ் வெறுத்து வெறுப்பில் இருக்கிறோம் நாம். இப்போ இந்த விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு பக்கங்களில் நாங்கள் வாழ்றோம்னு சொன்னா நாங்கள் உண்மையை அறிந்து கொண்டு அல்ல இந்த விருப்பு வெறுப்புல இருக்கிறோம். உண்மை தெரியாம, உண்மை என்னன்னு தெரிஞ்சு கொள்ளாதனால நாங்கள் இந்த விருப்பு வெறுப்புல வாழ்றோம், இந்த தீயில் வெந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த விருப்பு வெறுப்பு அற்ற சுபாவத்தை நாங்கள் கையாளும் போதுதான் எங்களுக்கு இதை அது அது கொஞ்சம் கொஞ்சமா எங்களிடமிருந்து விலகி போகிறது. அந்த விலகி போவதற்கு நாங்கள் சத்தியத்தை கையாள வேண்டியிருக்கிறது, உண்மையை உண்மையை கையாள வேண்டியிருக்கிறது. கையாண்டு பார்த்தா தான் எங்களுக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடியும். புரிதலினூடாக நாங்கள் இந்த சத்தியத்தை உணர்கிறோம். அப்போ இது எல்லாமே இருப்பது கல்யாண மித்ரவின் செய்தியில், சத்திய தர்ம சிரவணையில், யோனிசோ மனசிக்காரே தம்மானு தம்ம பிரதிபதா என்கிற அந்த நடைமுறையில் தான் எல்லாமே இருக்கிறது. இது சிலபஸ் அல்ல, இது ஒரு கற்பனை அல்ல. இது புத்தகத்தில் வாசித்து ஆஹ் மனப்பாடம் பண்ணி வாய்ப்பாடம் பண்ணி இதை கிளி போல சொல்லிக் கொண்டிருக்கும் ஒரு கதை அல்ல இது, கற்பனை அல்ல இது. இது பிராக்டிக்கல், நடைமுறையில் இருக்கிறது, கையாள வேண்டியிருக்கிறது. அப்போ அதை கையாளு பார்ப்பவருக்கு, இதை விமர்சித்து பார்ப்பவருக்கு இதை அவர் உணர்கிறார் என்றால் இங்கே தான் வழி திறக்கிறது. இதுதான் ஏகாயன மக்கு அயம் பிக்கவே என்கிற இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளும் வழி இங்கே தான் திறக்கிறது. அப்போ அதுதான் இந்த படிச்ச சமுப்பாத தர்மத்தில் தான் அது தெளிவாக கூறப்படுகிறது. அப்போ இது தெரிஞ்சு கொள்ளாம, தெரிஞ்சு கொண்டவர் வெறுமனே தெரிஞ்சு கொண்டு நுழைஜை வளர்த்து கொண்டு மனதின் மாய்க்குள் அகப்பட்டு இருப்பதில் பலன் இல்லை. அதுல அஹ் அதுல வேலை வேலை இல்லை, அதுல பிரயோஜனம் இல்லை. அப்போ அவர் பேசுவார், நிறைய சொல்லுவார், அதுல பிராக்டிக்கல் இல்லை. அவர் பிராக்டிக்கலா அவரை கையாளணும், விமர்சிச்சு பார்க்கணும், நடைமுறையில கையாண்டு பார்க்கணும்னு சொன்னா, பார்த்தாருன்னு சொன்னா அவருக்கு இதை உணரக்கூடியதாக இருக்கும்.
நாங்க ஏதோ ஒண்ணு பெற்றுக்கொள்ள, ஏதோ ஒரு ஊதியத்தை பெற்றுக்கொள்ள ஏதோ ஒண்ணு செய்ய வேண்டியிருக்கிறது. ஊதியம் ஒண்ணு பெற்றுக்கொள்ள நாங்கள் ஏதோ ஒண்ணு செய்யணும். அப்பதான் எங்களுக்கு ஊதியத்தை பெற முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு ஊதியத்தை பெற முடியாது. அப்போ அப்போ நாங்க பெற்றுக்கொள்ளதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒண்ணு இருந்தா அதை செஞ்சாதான் எங்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னா, அப்போ அதே போலத்தான் இதுவும். இந்த அணுசோத்தையிலிருந்து படிசோத்தைக்கு வருவதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒண்ணு இருக்குன்னு சொன்னா அது நடைமுறையில் கையாள வேண்டியிருக்கிறது, பிராக்டிக்கலில் கையாள வேண்டியிருக்கிறது, விமர்சித்து பார்க்கணும். அந்த விமர்சித்து பார்த்ததை நடைமுறையில கையாள வேண்டியிருக்குது. அப்போ இதுதான் கிளியர் பண்ணணும். இதை கிளியர் பண்ணாம இதை நாங்க எவ்வளவுதான் மனப்பாடம் பண்ணிக்கொண்டு நூறு வருடம் வாழ்ந்தாலும் வேலை இல்லை. ஒரு நொடியில் இந்த சத்தியத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடியும் நடைமுறையில் கையாண்டால். அப்போ இதை நாங்க மனப்பாடம் பண்ணி நூறு வருஷம் வாழ்ந்தும் வேலை இல்லை, ஒரு நொடியில எங்களுக்கு கையாள வேண்டி இருக்கிறது. அப்போ அதை கையாளும் முறையில தான் இருக்கு. அப்போ அதை பார்ப்பவருக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொள்பவர் அவர் இதை அந்த விமர்சனத்தினூடாகத்தான் எல்லாமே நடக்கிறது. புரிகிறது தானே அம்மா?
ஆமா, தெருவன் சரணம். மிஸ் ரஷிகா, இப்ப உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் கேள்விகள் கேட்கலாம். தெருவன் சரணம்.
சரணம் ஆரியன் அவர்களே.
திருவன் சரணம் அம்மா.
பெருவான் சரணம் ஆரியன் அவர்களே. ஆரியன் அவர்களே, நம்ம வந்து இந்த போதனைகளை கேட்டாலும் ஆரியன் அவர்களே, வெளியில எல்லாம் அப்படின்னா ஒரு வெளிய கடை கடைகளுக்கெல்லாம் போனா அதுல வந்து ஒரு ஆசை, ஒரு உடுப்பை கண்டா அந்த உடுப்பு நல்லா இருக்கும், அதை வாங்குவோமா, ஆஹ் இந்த செருப்பு ஒண்ணு கண்டா அந்த செருப்பு நல்லா இருக்கு, இதை வாங்குவோமா அப்படின்ற ஒரு ஆசை வருது ஆரியன் அவர்களே. அது வந்து வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வந்து இந்த ஒரு போதனைகளை கேக்குறப்ப நம்ம இப்படி செஞ்சுட்டோம், நமக்கு நம்மளும் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் மாதிரி எல்லா ஆசைகளும் பற்றும் உள்ள ஒரு சாதாரண மனிதனா தான் இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வருது ஆரியன் அவர்களே. அதுல இருந்து எப்படி ரிலீவ் ஆகுறதுன்னு தெரியல.
உம் நல்ல விஷயம், நல்ல விஷயம்னு சொல்றீங்க. அதாவது இது வந்து நாங்க இப்ப சின்ன காலத்துல இருந்து உம் உலகம் உண்மையை நம்பிக்கொண்டு தானே இருந்தோம், நினைச்சு கொண்டு தானே இருந்தோம்.
ஆமா.
ம் இப்போ பாடசாலைக்கு போனோம், படித்தோம், நிறைய நண்பர்களை பழகினோம், உடுப்பு எடுத்து உடுத்தினோம், நல்லா சாப்பிட்டோம். இந்த மாதிரி உற்பத்தி நிலையங்களால உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து அதனூடாக நாங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சோம், இன்பம் அடைஞ்சோம்.
அப்ப அதை உம் அப்படித்தான் நாங்க இவ்வளவு காலம் வாழ்ந்து வந்தோம். அப்போ அந்த வாழ்க்கையை நாங்க ஒரேடியா துறக்க முடியாது, ஒரேடியா அதை எங்களால விட முடியாது. அது இவ்வளவு காலம் சிறு வயசுல இருந்து இப்ப இவ்வளவு காலம் வருது, இருபத்தி இரண்டு வயசு உங்களுக்கு. அப்ப இந்த இரு இருபத்தி இரண்டு வருஷமா நீங்க உலகத்தினூடாக உலகத்தை வாழ்ந்திருக்கீங்க, உலகத்துல நீங்க வாழ்ந்திருக்கீங்க. அப்போ இவ்வளவு காலம் வாழ்ந்த உலகத்துல இருந்து நீங்க ஒரேடியா விடுதலை என்பது உங்களுக்கு டக்குன்னு வராது, கிடைக்காது. அப்போ இது அதன் தொழில்பாடு என்பது நீங்க அங்கங்கே இறங்கி கொள்ளும் போது, நீங்க கடைக்கு போகும்போது ஆசைப்படுறீங்க, ஆசை வருது, இதை வாங்கினா நல்லா, இந்த உடுப்பு நல்லா இருக்கும், இதை எடுத்தா நல்லா அப்படின்ற ஆசைகள் வருது. அப்ப அது சாதாரண விஷயம், அது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. ஆசை என்பது வந்து மனதின் மனதுக்கு வந்து கொண்டுதான் இருக்கும், எண்ணங்கள் என்பது வரும். அப்போ எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். அப்போ அந்த இடத்துல நீங்க இந்த சத்தியத்தை கையாளுறீங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததன் பிறகு யோசிக்கிறீங்க, நானும் ஒரு சாதாரண மனுஷனை தானே இதை நாங்க நாங்க எடுத்துக்கொண்டு இதை நினைச்சு வாழ்ந்தோம், அப்போ எனக்கு இதை விட முடியலையே, நானும் அந்த புத்தகஜன மட்டத்தில் தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த சத்தியத்தை நீங்க வீட்டுல சரி வந்து விமர்சிக்கிறீங்கன்னு சொன்னா அங்கே அதுதான் சத்தியம். அதை நீங்க அப்போ கையாளுறீங்க. அப்போ அந்த மனதுக்கு வந்த எண்ணங்களில் அஹ் மாயையை உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது அன்னைக்கு. அது இதுதான் அஹ் மனதின் வந்த மனதின் அஹ் சுபாவம் என்பதை உங்களுக்கு அங்கே புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. மனதின் சுபாவம் என்னன்னா அடுத்து அடுத்தது அடுத்தது தேவை, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்ததுக்கு போகணும், அடுத்ததை வாங்கணும். அப்போ அடுத்தது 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 என்ன தேடி போறதின் சுபாவம் தான் மனதின் சுபாவம். அப்ப அதை பெற்றுக்கொள்ள, அதை அடைய, அதை தன் வசப்படுத்தி கொள்ள அப்படின்னு சொல்லி மனதின் வேகம் என்பது வந்து அது மனதின் சுபாவம். அது அது மனதை மனம் அப்படித்தான் தேடிக்கொண்டு போய்க்கொண்டே இருக்கும். அப்போ அந்த இடத்துல நீங்க வீட்டுக்கு சரி வந்து விமர்சிக்கிறீங்கன்னு சொன்னா, இதை நீங்க யோசிச்சு பாக்குறீங்கன்னு சொன்னா, அங்கே இருக்கிற அந்த வீரியம் இருக்கிறது, அந்த முயற்சி, விடாமுயற்சி என்பது அந்த இடத்துல இருக்குது உங்களுக்கு. அப்போ நீங்க சத்தியத்துக்குள் தான் இருக்கீங்க, நீங்க சத்தியத்தை கையாளுறீங்க. அப்போ அப்போ உங்களுக்குள் இந்த சத்தியம் வேலை செய்யுது. அஹ் அப்ப அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இது அஹ் ஒரேடியா இல்லாமல் போகாது, அது வரும். நாங்க புதுசா ஹம் ஒரு விஷயத்தை கண்டுட்டோம்னு சொன்னா ஆஹ் அதை ஆசைப்படுறது என்பது சாமானியமான சென்சர்களின் சுபாவம். ஆசைப்படுவது என்பது இப்ப அழகா இருக்கு, அதை பெற்றுக்கொண்டா அது வாங்கி கொண்டா நல்லா இருக்கும் என்பது அஹ் சாதாரணமான சுபாவம். அது சென்சர் ஊடாக வர்றது. அது ஆனால் அந்த இடத்துல நாங்க விமர்சிச்சு அதை இது ஒரு எண்ணம் தானே, இது எண்ணம் என்பது வெளியில் அல்ல, மனசிலும் இல்லை அப்படின்றத நாங்க கையாளும் போது, இது நடைமுறையில் அதை அந்த சத்தியத்தை விமர்சித்து பார்க்கும் போது, அப்போ அதுக்குள்ள அந்த நாங்கள் அந்த ஆசைப்பட்டதன் ஆசைப்படுவதற்கான ஒரு ஒன்று அப்படியே அங்கே இல்லாமல் போகுது. அப்போ அதுக்கு ஒரு அந்த வேல்யூ ஒன்று இல்லாமல் போகுது. உம் அப்போ மனதுக்கு நாங்கள் மீண்டும் அடிமையாகாம போகிறோம். மனம் சொல்வதன் பின்னு நாங்கள் போகாம நிற்கிற இடத்துக்கு வர்றோம். அப்போ இதுதான் அந்த உற்சாகத்தின் காரணமா, இது அந்த சத்தியத்தை கையாள்வதன் காரணமா அதை கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போகும். கொஞ்சம் கொஞ்சமா அது அஹ் விடுதலை பிற நிலைக்கு நீங்க வாரீங்க. அப்போ இதுதான் அந்த அஹ் உற்சாகம், அந்த உணர்வு பூர்வமாக நீங்க அதை சத்தியத்தை கையாளும் போது அது அதை நீங்க ப்ராக்டிக்கலா வரும்போது அது எண்ணங்கள் வழக்கம் போல வந்தாலும் அதற்கு நீங்கள் ஈடு கொடுக்காம, அதற்குள் நீங்கள் இறங்கி கொள்ளாம, அந்த தூண்டியில மாட்டிக்கொள்ளாம, நீங்க மனதின் மாய்க்கு போகாம அதை அஹ், பிறகு சரி யோசிக்கிறீங்கன்னு சொன்னா பிறகு சரி அந்த இடத்துல உங்களுக்கு யோசிக்க முடியாட்டியும் பிறகு சரி நீங்க அதை நான் இப்படி ஒரு எனக்கு ஒரு சீன் ஒன்று நடந்துச்சு, எனக்கு ஒரு இப்படி ஒரு எண்ணங்கள் தோண்டிடுச்சு, அது நான் சாமானியமான மனுஷனா தான் அன்னைக்கு நடந்துக்கிட்டேன் ஆஹ் அப்படின்றத நீங்க வீட்டுக்கு வந்து சரி, அந்த அந்த இடத்துல இருந்து வெளியில வந்து சரி நீங்க யோசிச்சு பார்த்து அதை சரியான நிலைக்கு நீங்க வரீங்க சொன்னா அங்கே இருக்கிறது சத்தியம். அதை உங்களுக்கு கையாள முடிகிறது, அது எங்களுக்கும் தெரிகிறது. அதுதான் உம் இது வந்து அந்த படிப்படியா போற பயணம் தானே, ரெடியா போற பயணம் கிடையாது. இப்ப நாங்க எதுக்கும் அவசரப்படவும் தேவையில்லை, அவசரப்படவும் தேவையில்லை. உம் நாங்க எதுக்குமே ஆத்திரப்படவும் தேவையில்லை. சாமானியமான வாழ்க்கையை வாழுங்க, எளிமையான வாழ்க்கையை வாழுங்க. உங்களுக்கு வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நீங்க வாங்கித்தானே ஆகணும். உங்களுக்கு எது உடுப்பு உடுத்த தேவையோ அதை வாங்கித்தான் ஆகணும். இப்ப இந்த மாதிரி சாமானியமான வாழ்க்கையை வாழுங்க. ஆனால் சத்தியத்தை கையாளுங்க, சத்தியத்தோடு இணைந்து இணைச்சு பாருங்க. உண்மையிலேயுமே இதை நான் மாட்டிக்கொண்டு தான் இதை செய்தேனா, இல்லை இது ஒரு சென்சர் சிஸ்டமா அப்படின்றதையும் பாருங்க, விமர்சிச்சு பாருங்க. அப்போ அப்போ இது தனக்குள் நடக்க வேண்டிய கதை, இது வெளியில நடக்கிற கதை இல்லை. இப்ப தனக்குள் நடக்கிற கதையில இதை நான் தீ பற்றி கொண்டுதான் இதை செய்தேன். இந்த மனம் மனதுக்கு எண்ணங்கள் வந்தபோது அந்த மனதுக்கு வந்த எண்ணத்துக்குள் நான் மாட்டிக்கொண்டே தான் இதை நான் செய்தேனா, இல்லாட்டி இது சென்சர் சிஸ்டமா? இது மனதின் சுபாவம் தானே. மனம் என்பது எண்ணங்களை அடுத்து அடுத்துன்றதை கொண்டு கொண்டு கொடுத்து கொண்டே இருக்கும், அது நிப் நிற்பது கிடையாது. அப்போ இதுக்குள் நான் மாட்டிக்கொண்டு தான் இருந்து இதை செயல்பட்டேனா, இல்லாட்டி இது சென்சரா, இது சிஸ்டம் ஓடுது. அப்போ சிஸ்டம் ஓடுறாப்புல அதுக்கு நான் இறங்கி கொள்ளாம, அந்த மனதுக்கு வந்த எண்ணத்துக்கு நான் மாட்டிக்கொள்ளாம தீக்கி தீயில் நான் வேகாம தீயிலிருந்து விடுதலை விடுதலை அடையும் வழியில் என்னுடைய பயணம் நடக்கிறதா என்ற அந்த விமர்சனம் தனக்குள்ள இருந்து கொண்டிருக்கணும். அப்போ அந்த விமர்சனமானது உங்களுக்கு அந்த மனதின் ஆஹ் எண்ணங்களுக்கு மாட்டிக்கொள்ள செய்யாது. மீண்டும் அந்த எண்ணங்களுக்கு நீங்க உங்களை இழுத்து செல்லாது. அப்போ அந்த விமர்சனம் தான் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதுதான் உங்களுடைய உங்களுக்கு பாதுகாப்பு, அதுதான் உங்களுக்கு அஹ் வழியை காட்டுகிறது. அதுதான் அந்த அஹ் கிருத்தக் ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார். சத்திய ஞானம், கிருத்திய ஞானம், கிருத்தக் ஞானம். சத்திய ஞானம் என்பதுதான் சத்தியத்தை கையாண்டு அதை வெளியில் இல்லை மனசில் தான் என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்வது. எல்லாமே வெளியில் இல்லை, எல்லாம் மனசுல தான் இருக்கு அப்படின்றத புரிஞ்சு கொள்வதற்கு, உணர்வதற்கு, அந்த உணர்வுக்கு பெயர் தான் சத்திய ஞானம். அப்போ அதை நாங்க உணர்ந்ததன் பிறகு அப்போ மனதில் மீளும் வழி என்பது தான் நடக்குது. இப்போ மனதில் மீளும் வழி என்பதில் நாங்க இப்போ எண்ணங்கள் வருது போகுது. அப்போ அது கண் மூலியமா வரலாம், காது மூலியமா வரலாம், மூக்கு மூலியமா வரலாம், நாக்கு மூலியமா வரலாம், உடல் மூலியமா வரலாம். இந்த மாதிரி இந்த ஐந்து சென்சர்கள் ஊடாக வரலாம். ஆறாவதான மனோ சென்சரினூடாக எண்ணங்கள் வரலாம். அது எதுவாக வந்தாலும் அதில் நாங்கள் மாட்டிக்கொள்ளாமல் அதில் நாங்கள் விட்டு விட்டு மீண்டும் மீண்டும் போற பயணம் உங்களுக்கு இந்த ஞானத்துக்குத்தான் அகப்படும். அதுதான் அந்த ஆசவாக்கியா ஞானம். அப்போ அதற்கு அகப்படும் போது அப்போ நீங்க அந்த மனதிலிருந்து மீண்டும் மீண்டும் தான் போறீங்க, எண்ணங்களிலிருந்து நீங்க மீண்டும் மீண்டும் தான் போறீங்க. அப்போ இது அஹ் ஒரேடியா நடக்காட்டியும் கொஞ்சம் கொஞ்சமா அது நடக்குது, கொஞ்சம் கொஞ்சமா அது சாமானியமா நடந்து போகுது, நடந்து கொண்டிருக்கு. அப்போ இது கடைசி நிலையில தான் இது கண்டது கண்டதாக இருக்கும். அப்ப அதுக்கு ஆசைப்படுவதற்கோ கோபப்படுவதற்கோ எதுவுமே கிடையாது என்ற நிலையை கடைசி நிலை அது. அப்போ அதற்கு இன்னும் உங்களுக்கு நிறைய அனுபவம் தேவை, நிறைய ஆஹ் அனுபவபூர்வமாக பெற்றுக்கொள்ளும் ஆஹ் பெற்றுக்கொள்ள வேண்டிய வழி ஒன்று தான் இங்கே இருக்கு. அனுபவபூர்வம் அனுபவம் நிறைய தேவை. இப்போ அனுபவம் தேவைன்னு சொன்னா நீங்க எந்த இப்போ நீங்க கடைக்கு போயிட்டு அது வாங்கணும், ஆசைப்படணும், ஆசைப்படுறீங்க, அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. உம் அதை சரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நிலைக்கு நீங்க போகாம அது மனோ சென்சர் என்ற ரீதியில நீங்க அதை கையாளும் போது அது அங்கிருந்து நீங்க அந்த இடத்துல இருந்து நீங்க மீள்றீங்க. அந்த மீளல் என்பது நடப்பது அந்த ஞானத்துக்கு தான் நட அகப்படுது. அப்போ இப்படி போற பயணத்துல நீங்க உம் அது கொஞ்சம் அதை அந்த மீளல் என்பது கொஞ்சம் கொஞ்சமா தான் நடக்குது, ஒரேடியா நடக்காது, அது டக்குன்னு நடக்காது. அப்போ இது அன்றாட வாழ்க்கையில நீங்க இந்த மாதிரி அந்த கடைக்கு போற சீன் போல வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டிய, நீங்கள் இறங்கி பிடித்து கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் ஒன்று உங்களுக்கு உங்கள் மனதுக்கு உருவானுச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல நீங்க விமர்சிச்சு பாருங்க. அப்போ அதிலும் உண்மை அல்ல, இது எல்லாமே மனதின் சுபாவம், மாயை, கற்பனை, இதுல உண்மை இல்லை. இந்த சத்தியத்தை உங்களுக்கு உணர முடியும். அப்ப அந்த உணர்வு என்பது உங்களை அந்த மனதின் மாயைக்கு அகப்படாம அந்த மனதின் மேலும் வழிக்கு கொண்டு செல்லுகிறது. அப்ப இந்த வழியில் நீங்கள் உங்களுடைய உற்சாகமும் உங்களுடைய அஹ், அர்ப்பணிப்பும் அர்ப்பணிப்போடும் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டு கடைசி நிலையில நீங்க மனதிலிருந்து முற்று முழுதாக உங்களுக்கு விடுதலை பெற முடியும். அப்போ சாமானியமா சென்சர்கள் இயங்கும், வழக்கம் போலவே இயங்கும். கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்கு, நாக்கு, உடல், அதே போல மனம் எல்லாமே இயங்கும். ஆனால் அதற்குள் உருவானது வெளியிலும் இல்லை மனசிலும் இல்லை என்ற நிலையை அடைய முடியும். இது அன்றாட வாழ்க்கையில நாங்கள் இதை அந்தந்த இடத்துல தத்ர தத்ர விபசதி, அந்தந்த இடத்துல நாங்கள் விமர்சிச்சு பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்தந்த இடத்துல விமர்சிச்சு பார்க்கும்போது எங்கேயுமே எதுவுமே கிடையாது. எந்த ஒரு இடத்துலையும் நாங்கள் மாட்டிக்கொள்வதற்கு எதுவுமே இல்லை, எல்லாமே சென்சர்கள் தான். அப்போ இதை நடைமுறையில கையாண்டு இதை அனுபவபூர்வமாக இதை பெற்றுக்கொள்ளும் போது நடைமுறை அனுபவத்துல இதை உங்களால் உணர முடிந்து அந்த உணர்வுக்குள் நீங்கள் விழிச்சு கொள்ளும் போது அப்போ அது எல்லாமே அந்த உங்களிடமிருந்து அழிஞ்சு போகுது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தா, இந்த நாங்க டிவியில பாக்குறோம் ஃபேர் அண்ட் லவ்லி, அதை வந்து காட்டுவாங்க விளம்பரத்தினூடாக. அதை காட்டும்போது ஏழு நாட்கள்ல இந்த முகம் பல பலன்னு வந்துடும் அப்படின்னு சொல்லி முதல்ல முதல் நாள்ல கொஞ்சம் கலண்டு போறதை காட்டுவாங்க, இரண்டாவது நாள் கொஞ்சம் கலண்டு போறது, மூன்றாவது நாள், நாலாவது நாள், ஐந்தாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள்னு சொல்லி அதை முகத்துல இருந்து கலண்டு கலண்டு போற ஒரு இதை காட்டுவாங்க. இதே போலத்தான் இந்த இந்த சத்திய தர்மத்தை பின்பற்றும் போது நடைமுறையில் நான் கையாளும் போது அந்த முகத்துல இருந்த அந்த அதை கொஞ்சம் கொஞ்சம் கலண்டு போன மாதிரி அது கொஞ்சம் கொஞ்சமா கலண்டு போயிட்டு கடைசியில அந்த முகம் பொலிவடைவது போல ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு கிளியர் ஆகி சுத்தமானது போல அழகானது போல இது பிரகாசம் அளிக்கும். அப்போதான் அதுதான் அங்கே பிரபாஸ்வர நிலை நிலை இந்த பிரபாஸ்வர மனம் தூய்மை அடைந்த நிலை, சுத்தமான பரிசுத்த நிலை. அப்போ இது வந்து நாங்கள் படிப்படியா போற பயணம்.
அப்போ அந்தந்த இடத்துல எங்கெங்க எங்கெங்க நீங்க இறங்கிக் கொள்றீங்களோ அந்த இடத்துல விமர்சித்து பார்க்க வேண்டியிருக்குது. அதை நீங்கள் நடைமுறையில கையாளுங்க. அப்போ உங்களுக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடியும். இது ஒன்றும் அவசரமா போற பயணம் கிடையாது, வேகமா போற பயணமும் கிடையாது, இது நாங்க நினைச்சு போற பயணமும் கிடையாது. இது எங்களுக்கு நடக்கிறது. நம்ம ப்ராக்டிக்கலா இப்போ நாங்கள் சமைக்கிறோம். சமைக்கும் போது கை சுற்றுச்சு, நீங்க அடுப்பு பற்ற வச்சு பானையை அடுப்புல வச்சு சோறு பொங்கும் போது நீங்க கிண்ட போறீங்க. கிண்ட போகும்போது பானையில கை பற்றுச்சு, கை கொப்பளிச்சிருச்சு, எரியுது, வேதனை. அப்போ இது எனக்கு தான் நடக்குதா, இது சென்சரா அப்படின்றத நீங்க கையாளணும். எனக்கு தான் நடந்துருச்சுன்னு அந்த வேதனை நான் தான் உணர்றேன், என்னால தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்ற அந்த வேதனை எனக்குள் நடக்குதுன்னு சொன்னா நான் தான் அதை உணர்றேன், என்னால தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்ற இதுக்குள்ள நான் மாட்டிக்கொண்டேன்னு சொன்னா அங்கே சத்தியம் இல்லை. அப்போ இது ஒரு சென்சர் என்ற சத்தியத்தை அவர் கையாளுகிறாராக இருந்தார், இது கைக்குப்பட்ட சூடு எனக்கு படலை, கை என்பது என்னுடையதல்ல, அந்த அதுக்குள் அவர் இருக்கணும். அந்த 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 சத்தியத்தை அவர் கையாளுற நிலையில் அவர் இருக்கும்போது அப்போ எது நடந்தாலும் அது எல்லாமே சென்சார் சிஸ்டம் தான், எல்லாமே சென்சார் சிஸ்டம். அப்போ அந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லாம தான் போகுது. நாங்கள் தான் நினைச்சு கொண்டிருக்கோம் இது எனக்கு தான் நடக்குது, இது என்னால தான், நான் தான் அதை எனக்கு தான் நடக்குது, எல்லாமே எனக்கு தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்சு கொண்டு தான் இருக்கோம். உண்மையிலேயுமே நான் என்று இங்கே ஒருத்தர் இங்கே இல்லை, என்னுடையதுன்னு சொல்லி இங்கே ஒன்றும் கிடையாது. நான் என்று ஒருத்தர் இருந்து என்னுடையதுன்னு சொல்லி ஒன்று இருந்தால் அப்போ எனக்கு தேவையான மாதிரி எல்லாமே இருக்கணும், எனக்கு தேவையான மாதிரி எல்லாமே நடக்கணும், எனக்கு தேவையான மாதிரி எல்லாமே அமையணும். அப்படி ஒன்று இங்கே இல்லையே. யாருக்கு அப்படி நடக்கும்? யாருக்குமே அப்படி நடக்காது. அப்போ எல்லாமே சிஸ்டம். அந்த சிஸ்டத்தை நாங்கள் புரிஞ்சு கொண்டா அவ்வளோதான். இப்போ சிஸ்டம் ஓடும், சிஸ்டம் வழக்கம் போல ஓடிக்கொண்டே இருக்கும். குழந்தைக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் எல்லாத்தையும் செய்வீங்க, கணவனுக்கு செய்ய வேண்டிய காரியம், வீட்டில் என்ன செய்யணும், உம் சமைக்கணுமா, உடுப்பு துவைக்கணுமா, கடைக்கு போகணுமா, சாமான் வாங்கணும், என்ன செய்யணும், எல்லாம் செய்வீங்க. எல்லா இடத்துலையும் எங்களுக்கு சென்சார் சிஸ்டம் தான் தெரியும், எல்லாமே இயங்குது. இந்த இயங்குதலுக்கு நான் இயங்கலை, எல்லாமே சாமானியமா இயங்குது. அப்போ இதே அவருக்கு உணர முடியும், உங்களுக்கு உணர முடியும்.
அப்போ அங்கே அந்த ராக தேச மோக ஆசை கோபம் மாயை தான் இங்கே அழிஞ்சு போகுது. கொஞ்சம் கொஞ்சம் மனதால் பிடித்து வைத்துக் கொண்டிருந்த பெருமதி மதிப்பும் அழிஞ்சு போகுது. அப்ப பெருமதி மதிப்பும் அழிய அழிய இந்த ஈகோ தான் அழிஞ்சு போகுது. ஈகோ அழிய அழிய அப்ப மனதால் எரிந்து கொண்ட தீ வேதனை முற்று முழுதாக அழிஞ்சு போகுது. அப்ப மனசுல பிடிச்சு கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. அப்ப அந்த அஹ், அதிர்வு அதிர்வுக்குள்ளாகித்தான் நாங்கள் இவ்வளவு காலம் இருந்தோம். அப்ப அந்த அதிர்வு தான் அழிஞ்சு போகுது. அதிர்வு அழிஞ்சு போதன பிறகு எந்த சென்சர் எப்படி இயங்கினாலும் சாமானியமான ஒரு சென்சர் சிஸ்டம் தான் இது. திடீர்னு நீங்க இருக்கிற இடத்துல பட்டாசு ஒண்ணு பத்த வச்சு போட்டாங்க, டமார்னு வெடிக்குது. வெடிச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்களை தூக்கி போடுது மட்டுமே. அப்போ அது ஒரு சென்சார் சிஸ்டம் தான். இப்போ தூக்கி போட்டது என்னையா? இந்த பட்டாசை பற்ற வச்சு சத்தம் அதிகமா பெரிய ஒரு சத்தம் கேட்டதுனால எனக்கு தான் இது நடந்துச்சா? இல்லை, அது சென்சார் சிஸ்டம். நீங்க உரப்பு சாப்பிட்றீங்க, காரமா சாப்பிட்றீங்க, கொச்சிக்காய் சாப்பிட்டு வாய் எரியுது, நாக்கு எரியுது, கண்களுக்கு கண்கள்ல கண்ணீரும் வடியும். கொச்சிக்காய் அதிகமா சாப்பிட்டா கண்கள்ல கண்ணீரும் வடியும். அப்போ அது சென்சார் சிஸ்டம். இது எனக்கு தான் கண்ணீர் வருதா? கொச்சிக்காய் நான் தான் சாப்பிட்டேனா? இங்க ஒரு ஆன்மா இருக்குதா? இல்ல, எல்லாமே சிஸ்டம், சென்சார் சிஸ்டம். இப்போ கைக்கு என்ன சூடுபட்டாலும் சரி, கை காயம்பட்டாலும் சரி, கை அடுப்புல சுட்டு அடுப்புல நாங்க அந்த சோறு பொங்கும் போது அதை கையில சுட்டு போட அதை அதுவும் நடக்கலாம், இப்படியும் நடக்கலாம். அப்போ உங்களை நீங்கள் இதை கையாளும் போது அப்போ எல்லாமே சென்சார் சிஸ்டம் தான். சென்சார் சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் ஒருவர் இல்லாம எல்லாமே நடக்குது. ஆனால் கண்களுக்கு கண்ணீரும் வரலாம். கொச்சிக்காயை சாப்பிட்டா, உரப்பு காரமும் சாப்பிட்டா அது தாங்கிக் கொள்ள முடியாது இந்த சென்சரால. நாக்கு என்ற சென்சரால, வாய் என்ற சென்சரால அந்த உரப்பு காரத்தை தாங்கிக் கொள்ள முடியாதனால கண்ணீர் வரும். ஆனா எனக்கு தான் கண்ணீர் வருதா? நான் தான் அந்த இந்த வேதனை அனுபவிக்கிறேனா? இல்ல, நான் என்ற ஒருவர் இங்கே இல்லை. இது எல்லாமே சென்சார் சிஸ்டம். அப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார். உங்களுடைய குருநாதர் அவர்கள் இதை வழியை தெல்ல தெளிவாக கூறி வருகிறார், கூறியிருக்கிறார். பத்தாயிரம் போதனைகள், இந்த நான்கு வருடமாக பத்தாயிரம் போதனைகள் என்றால் லேசுப்பட்ட காரியமா? இல்லை, லேசான காரியம் கிடையாது. ஏன்? உணர்தலின் காரணம், சத்தியத்தை பிராக்டிக்கலா நடைமுறையில கையானதன் காரணம் அன்னைக்கு உலகத்துக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது.
அதை நடைமுறையில கையாளாட்டி சொல்ல முடியாது. சொல்வது எல்லாமே வெறும் சிலபஸாக தான் வரும். அதுல வேலை நடைமுறையில கையாண்டதை அனுபவபூர்வமாக கூறும்போது, அதை உதாரணம் உதாரணங்களோடு கூறும்போது அது தன்னுடைய அனுபவமாக இருக்கும். அப்போ தான் அனுபவிப்பருங்க இல்லாம எல்லாமே சென்சர் தான் என்ற சிஸ்டத்தை இங்கே கூறுகிறார். சிஸ்டம் சிஸ்டம் நடக்குது, ஆனால் நீங்க நீங்கள் என்று ஒருவர் இங்கே இல்லை, நான் என்று இங்கே ஒருவர் இல்லை, எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. நான் என்று ஒருவர் இல்லாம ஓடிக்கொண்டிருக்கு, எல்லாமே வழக்கம் போல ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் இந்த ஓடுற ஒருவர் இல்லாம ஓடுது, ஓடுற ஒருத்தர் இல்லாம எல்லாமே ஓடிக்கொண்டிருக்கு. இதை புரிஞ்சு கொள்வதன் ஊடாக நாங்கள் அந்த தீயிலிருந்து தான் மீள்கிறோம். மனதில் எரிந்து கொண்ட தீயிலிருந்து மீள்கிறோம், விடுதலை பெறுகிறோம். இதற்கு பேர் தான் விமோச்சனம், விடுதலை. அப்போ இதை உணர்ந்ததன் பிறகு மறுபடியும் மரணிப்பதற்கு இங்கே ஒருவர் இல்லை. ஏன்னா உலகம் இருக்கிறது என்ற துஷ்டியில தான் நான் இருந்தேன். அது இல்லைன்னு சொன்னா அப்போ எல்லாமே சென்சார் சிஸ்டம் தான் ஓடுது. கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்ற சென்சார்கள் ஓடுது. அதுக்கு பா அதற்கு கண்களுக்கு தெரிவது அப்போ எனக்கு தெரிவது என்பது இங்கே கிடையாது. காதுக்கு கேட்பது நான் தான் கேட்கிறேன் என்று ஒன்று கிடையாது. எல்லாமே இயங்குது, சாதாரணமா இயங்குது. அப்போ மூச்சு நிற்கும் வரை இந்த சென்சார்கள் இயங்கும். இது சுபாவ தர்மம் இது. அப்போ இதை புரிந்து கொள்ளத்தான் நாங்கள் மனுஷனா பிறந்திருக்கோம். இப்போ நீங்க இதை கேட்டு இதை பின்பற்றீங்க, நடைமுறையை கையாளுறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி கேள்விகளை கேட்கிறது, இந்த மாதிரி பிராக்டிக்கல் பக்கம் கதைக்கிறது, இதுதான் இன்றைக்கு உலகத்துக்கு தேவை. இது இல்லாதனால்தான் மனிதர்கள் ஏகப்பட்ட துஷ்டிகளை மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. போட்டி, பொறாமை, பழிவாங்கல், களவு, திருட்டு, வஞ்சகம். எவ்வளவு காலம் வாழ்றதுக்கு இப்படி வாழ்றாங்க? கூடுனா ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது அவ்வளோதான் வாழ்வாங்க. பிரயோஜனம் இருக்கா? இல்லையே. எல்லாம் விட்டுட்டு ஒரு நாளைக்கு போக வேண்டியிருக்கு. அப்போ இந்த சத்தியத்தை கையாண்டோம்னு சொன்னா, இந்த சத்திய தர்மத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்ள முயற்சிச்சோம்னு சொன்னா, எல்லாத்தையும் எல்லாத்தையும் மனதளவில் திறந்துட்டு மன நிம்மதியாகவும் மன மகிழ்ச்சியாகவும் வாழலாமே. இனிமையானது ஒரு வாழ்க்கை, அழகான ஒரு வாழ்க்கை. ஏன்னா எதுவுமே எது இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைன்னாலும் ஒண்ணுதான். அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஆவல், ஆசை இல்லாமல் நாங்கள் சாமானியமான எளிமையான வாழ்க்கையை வாழ முடியும்.
அங்கதான் அந்த நிறைவான வாழ்க்கை இருக்கிறது. மன நிறைவு, திருப்தி அங்கதான் இருக்கு. நிரந்தர உண்மையான திருப்தி அங்கதான் இருக்கு. இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டதன் பிறகு உண்மையான திருப்தியை அடைகிறார் அவர். நிரந்தரமான திருப்தி இங்கேதான் இருக்கிறது. அது வரைக்கும் யாருக்குமே திருப்தி இல்லை.
ஆமாம் ஆரியன் அவர்களே.
உம் யாருக்குமே திருப்தி இல்லை உலகத்துல உள்ளவங்களுக்கு. இன்னைக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் பத்தல, திருப்தி இல்லை. எவ்வளவு பெரிய பங்களா இருந்தாலும் பத்தல, திருப்தி இல்லை. எவ்வளவு பெரிய வாகனம் இருந்தாலும் பத்தல, திருப்தி இல்லை. ஆனால் சத்தியத்தை புரிந்து கொண்டவர் திருப்தியாக வாழ்கிறார், மன மகிழ்ச்சியாக வாழ்கிறார், சந்தோஷமாக வாழ்கிறார். ஏன்னா பிடிச்சு கொள்வதற்கு ஒண்ணுங்க இல்லை, எல்லாமே நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கோம். இப்ப நினைப்பிலிருந்து மீண்டதன் பிறகு சாமானியமா வாழ முடியும். எளிமையான வாழ்க்கை, மன நிம்மதி, குடும்பத்துல அமைதி பெறும். குடும்பம் அமைதியான அமைதியை காக்கும், அமைதியை தரும். அந்த ஆனந்தம் நிலைத்து நிற்கும் அந்த குடும்பத்துல. இதை தவிர பொக்கிசம் ஒன்று இருக்கா? இதை தவிர மாணிக்கம் ஒன்று இருக்குது அந்த உலகத்துல? இல்ல. இதை விட பெருமதிமிக்க மாணிக்க ரத்தினம் ஒன்று எங்கேயுமே கிடையாது. இதுதான் இந்த உலகத்துக்கே தேவையான மாணிக்க ரத்தினம் இந்த புத்தோத்பாத போதனைகள்ல தான் இருக்கு.
තෙරුවන් සරණම් ආර්යයන් அவர்களே, எங்களுடைய டைம் இப்ப முடியுது. அனைவருக்கும் வணக்கம். තෙරුවන් සරණම්. எங்களுடைய குருநாதர் අති ගෞරවාන බුද්ධෝත්පාද ආර්යයන් වහන්සේ அவர்களுக்கு පාද නමස්කාරම්. තෙරුවන් සරණම්.
திருவன் சரணம் அம்மா, அனைவருக்கும் திருவன் சரணம்.
තෙරුවන් සරණ ආර්යයන්.
තෙරුවන් සරණම්.
உம் திருவன் சரணம், திருவன் சரணம்.